இங்கிலாந்தின் மறைந்த இரண்டாம் எலிசபெத் ராணி பிரம்மாண்டத்திற்கு பெயர் போனவர். 1926ஆம் ஆண்டில் பிறந்த இவர் 1953ஆம் ஆண்டில் தொடங்கி தன்னுடைய 96வது வயது வரை அரசு குடும்பத்தின் அரியணையை அலங்கரித்தார். இவரது இந்த 70 ஆண்டுகால ஆட்சி காலத்தில் இவருக்கு நிறைய ஆபரணங்களை பரிசாக அளித்துள்ளனர். இவர் வைத்திருந்த ஆபரணங்களிலேயே 300 வைரங்கள் அடங்கிய ஒரு பிளாட்டினம் நெக்லஸ் தான் மிகவும் விலை உயர்ந்ததாக இருந்தது. இந்த நெக்லஸை 1947ஆம் ஆண்டில் இரண்டாம் எலிசபெத் ராணிக்கு ஹைதராபாத் மாகாணத்தின் கடைசி நிஜாமான மிர் ஓஸ்மான் அலிகான் திருமண நாள் பரிசாக வழங்கியுள்ளார். இரண்டாம் எலிசபெத் ராணிக்கு நெருங்கிய நண்பரான இவர் ராணிக்கென பிரத்யேகமாக லண்டனில் உள்ள கார்டியர் என்ற நிறுவனத்தை வைத்து இந்த ஆபரணத்தை தயாரித்து பரிசாக வழங்கியுள்ளார். 1911 முதல் 1948ஆம் ஆண்டு வரைதான் ஹைதராபாத் மாகாணத்தை ஆண்டார் மிர் ஓஸ்மான் அலிகான். சுதந்திரத்திற்கு பிறகு ஹைதராபாத்தை பாகிஸ்தானுடன் இணைப்பதா அல்லது இந்தியாவுடன் இணைப்பதா என்ற பேச்சுவார்த்தை எழுந்தபோது ஹைதராபாத்தை இந்தியாவோடு இணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தவரே மிர் ஓஸ்மான் அலிகான். உலகிலேயே பெரும் பணக்காரராக இருந்த இவர் இரண்டாம் ராணி எலிசபெத்தின் மிக நெருங்கிய நண்பராக இருந்தார். இந்தியாவின் சுதந்திரத்திற்கு முன்பு இவருடைய சொத்து மதிப்பு 17.47 லட்சம் கோடி ரூபாயாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரண்டாம் எலிசபெத் ராணிக்கு எவரும் அளிக்க முடியாத அளவுக்கு ஒரு விலை உயர்ந்த பிளாட்டினம் நெக்லஸை அளித்துள்ளார். எலிசபெத் ராணியும் இந்திய அரசர் ஒஸ்மானின் நட்பின் மீதிருந்த மரியாதையால் அந்த நெக்லஸை பல முக்கிய நிகழ்வுகளில் அணிந்துள்ளார். மேலும் இரண்டாம் எலிசபெத் ராணியின் ஸ்டாம்ப் புகைப்படத்திலும் கூட அவர் இந்த நெக்லஸை அணிந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.